ஏன் உன் பக்கமாய் சாஞ்சார்? உன் பிரச்சனை தான். நீ அழுத பாரு, நீ அப்பீல் பண்ணீங்க பாருங்க, நீங்க கர்த்தாவேன்னு கூப்பிட்டீங்க பாருங்க, உன் பக்கமா சாஞ்சிருக்கார். பக்கத்துல தைரியம் இருந்தா சொல்லுங்க, அவர் என் பக்கமா தான் சாஞ்சிருக்கார். இன்னைக்கு சிலதெல்லாம் முடியும் அப்படின்னா, இன்னைக்கு சில அசைவுகளை காண்பீங்க. சில மனிதர்களை கூட கர்த்தர் ஓரங்கட்டுவார். அண்ட சராச்சரங்களை படைத்தவர் உன் பக்கமாய் செவி சாய்த்து கேட்கிறார் என்றால், He is leaning in your direction. Number one, he inclines and hears your cry. ரெண்டாவது இப்படி சொல்றார் சங்கீதக்காரன் ரெண்டாம் வசனத்தில், God will bring you up. ஆண்டவர் என்னை, he will brought me out of a miry clay. என்னை உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து என் பாதங்களை கன்மலையின் மேலே கர்த்தர் நிறுத்தினார். ஹாரிபிள் பிட் ஒரு டிரான்ஸ்லேஷனில், ஒரு டிரான்ஸ்லேஷனில் மைரி கிளே உளையான சேறு. இன்னொரு டிரான்ஸ்லேஷன் டஞ்சியன், மிகப்பெரிய ஆழமான இருட்டின் குழி. ஒரு டிரான்ஸ்லேஷனில் பிரிசன், சிறை என்று சொல்லுகிறார். இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் பிளேஸ் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன், அழிவின் இடத்துல இருந்தார். <laughs> ஸ்டிக்கி பிளேஸ், வழுக்கலான இடம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ நினைச்சிருந்தா கூட இதுல இருந்து வெளியே வந்திருக்கவே முடியாது, ஆனா கர்த்தர் என்னை வெளியே கொண்டு வந்தார் என்ற சாட்சி எழுதுகிறார். இன்னொரு வாட்டி அதை சொல்லும்போது நீங்க சிலர் ஆமீன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். நீ நினைச்சிருந்தா கூட இதுல இருந்து வெளியே வந்திருக்க முடியாது, ஸ்டிங்கி சுச்சுவேஷனு, ஆனா கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு வந்தார். உங்க திறமையை தாண்டி, உங்க அறிவை தாண்டின வித விதத்துல கர்த்தர் உங்களை விடுவித்திருக்கிறார், உங்களை வெளியே கொண்டு வந்தார். ஆமென், ஹalleluya. It was bad, it was ugly, nasty, யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத கேவலமான விஷயம். ஒரு ஆமேன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். யாரும் சொல்லுமா, யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத மிக மிக இரக்கமான விஷயம். ஆனா அதில் கூட உன்னால வெளியே வர முடியாது, ஆனா எப்படின்னே தெரியாது, கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு வந்துட்டார். சங்கீதக்காரன் தாவீதினுடைய அனுபவங்களுக்காக எத்தனை பேர் கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இன்னைக்கு எத்தனை பேர் காலையில் சாட்சி சொல்ல முடியும்? கேவலமான உளையான சேற்றில என்னால கூட வெளியே வர முடியுமான்னு தெரியாது, ஆனால் கர்த்தர் என்னை வெளியே கொண்டு வந்தார். இந்த நம்பிக்கை உள்ளவங்க அல்லே சொல்லுங்கன்னு பார்த்தேன்.